மண்டல மாணவை நடத்தி இந்த கூட்டத்தை நிறுவி செய்திருக்கிறோம் இந்த முறை தமிழகம் முழுவதும் நிர்வாக வசூலிக்காக அறுபது மாவட்டமான ஆதரப்பட்டவர்களை மற்றும் வருகிற கிளைச்சங்கம் மரியாதைக்குரிய வலிகி சென்ற நிர்வாகி பெருமளம் சங்கத்துடைய நிர்வாகி சாலைக்கலை வலிகி சென்றப்புடி நிர்வாகி திரும்பியூர் வகித்தோர் கிட்ட பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் மோள் வருகிறத்தை சிறப்பித்துக் கொண்ட வடக்கு மாவட்டத்துடைய தலைவர் அணி எட்டுவென்றவர்களுக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக வருகின்ற நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு இந்த மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் மதராண்டு நடைபெறும் மாநாட்டிற்கு திருவாரூர் மாவட்டம் நேரடியாக ஒவ்வொரு கிளை சங்கம் பதிவான சங்கங்களை ஒருங்கிணைத்து மாவட்டத்தினுடைய தலைவர் ராமூர்த்தி தலைமையிலே நேரடியாக அழைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த மாநாட்டு அவர்கள் எங்களுடைய கொடுக்கின்ற வரவேற்பை பார்க்கின்ற பொழுது இந்த மாநாடு வெற்றி பெறும் இந்த மாநாட்டில் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் எல்லாம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது இந்த மாநில மாநாட்டிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள் அதை தாண்டி மத்திய அமைச்சர்களும் பங்கேற்கிறார்கள் இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்களை எடுத்து வைக்க இருக்கிறோம் குறிப்பாக சாமானிய மனிதர்கள் இன்று சிறு சிறு கடைகள் எல்லாம் ஊட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது தமிழகம் முழுவதும் இந்த நிகழ்வு தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த நிலைப்பாட்டை மாற்றப்பட வேண்டும் கார்பரேட் கம்பெனி ஆதிக்கம் ஆன்லைன் தந்து கொண்டிருக்கிறது பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை இந்த மாநாட்டிலே வலியுறுத்த இருக்கிறோம் அதேபோன்று குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் எழுபது சதவீதம் கோயில் இடங்களில் சம்பந்தப்பட்ட இடங்கள் இருக்கிறது இதில் வாடகை விகிதம் என்பது கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது இதை ஒவ்வொரு பகுதி வாரியாக மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று அதை கவன ஈர்ப்பாக எடுத்துக்கொண்டு அந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு நடைமுறையில் வாடகை விகிதத்தை வாடகை வழங்கின கோரிக்கையை தமிழ்நாடு வரிசை பேரமைப்பு முன்னெடுக்க இருக்கிறது இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இந்த வரி பிரச்சனைகள் குப்பை வரி தொழில் வரி ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்பதை வியாபாரிகளை கடுமையாக வாட்டி வளைத்துக் கொண்டிருக்கிறது இந்த ஜிஎஸ்டி அமல்படுத்திய பிறகு எத்தனை ஆயிரம் கடைகள் பூட்டப்பட்டிருக்கிறது இந்த கணக்கை மத்திய அரசு எடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஆகவே திருவாரூர் மாவட்டத்தின் சார்பாக இந்த மாநாட்டில் பதினோரா மேற்கொண்ட மனிதர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள் ஆகவே இந்த மாநாடு வெற்றி பெறும் நம்பிக்கை இருக்கிறது கோரிக்கைகள் வெற்றி பெறும் நம்பிக்கை இருக்கிறது இந்த மத்திய பட்ஜெட்ல எங்களுக்கு நாங்கள் கேட்ட கேள்வி பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறோம் ஒரே ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது குறிப்பாக தனிமனித வருமானம் ஐந்து லட்சத்திலிருந்து பன்னிரண்டு லட்சம் ரூபாய் உயர்த்தி இருக்கிறார்கள் பதினஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டு இருந்தோம் பனிரெண்டு லட்சம் ரூபாய் உயர்த்தி இருக்கிறார்கள் அதற்கு எங்களுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்திருக்கிறோம் அதே போன்று மாநில அரசு பல்வேறு வரி எங்கள் வரி விதிப்புகள் இருக்கிறது இந்த உரிம கட்டணம் உயர்வு இருக்கிறது இதெல்லாம் ஒரு சீரான தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கை இருந்தது அதில் இன்னும் ஏற்படவில்லை அதில் நூத்தி பத்தின் கீழ் விதியின் கீழ் மீண்டும் கொண்டுள்ளதாக அது வந்து ஒரே ஒரு அறிவிப்பு சிறு வணிகர்களுக்கு வரி விதிப்புகள் குட்பரி தொழில் வரி கட்டிட வரி உயர்வு மின்சார கட்டணம் உயர்வு என்று அனைத்தும் எங்கள் தலைவரே இருக்கிறது இதை இதைநாடு முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் பரிசீலனை செய்து நூத்தி கீழே பல்வேறு கோரிக்கை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்து இருக்கிறார்கள் அந்த உறுதியை கட்டாயமாக செய்து தர வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார் இது போன்ற கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறோம் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகளும் நாங்கள் நேரடியாக சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம் உரிய நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள் அதை ஒரே ஒரு அழுத்தத்தை காவல்துறை இயக்குநர் கொடுத்திருக்கிறோம் குறிப்பாக காவலர்கள் மத்தியிலே புகார் கைது செய்யப்பட்டு இரண்டு மூன்று தினங்களே வெளிவந்து விடுகின்றார்கள் வெளியில் வந்த பிறகு காதலை தூக்கி விட்டு விட்டுக் கொண்டு நான் வெளியில் வந்து விட்டேன் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று கேள்வி கேட்பது போல் இருக்கிறது அதை காவல்துறை அதிகாரிகள் சட்ட திருத்த வேண்டும் இந்த திருத்தத்தின் மூலமாக நாங்கள் இத்தனை வழக்குகளை சந்தித்திருக்கிறோம் நாற்பத்தி ரெண்டு வழக்குகள் என் மீது இருக்கிறது எழுபது வழக்குகள் என் மீது இருக்கிறது என்பதை அவர்கள் அதை சாட்டி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை நடவடிக்கை என்று சொன்னால் விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும் ஆனால் அதையும் தாண்டி காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அது போன்ற கழிவுகளை கோரிக்கைகளை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக பேரணிப்பு தொடர்ந்து வலியுறுத்துகிறது அதுபோன்ற இடர்பாடுகளை காவல்துறை சந்திக்கின்ற பொழுது காவல்துறைக்கே தமிழ்நாடு வணிக பேரணிப்பு பக்கத்துறையாக இருக்கும் என்பதை தெரிவித்திருக்கிறோம்